Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ஓட்டு வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 3 சென்ட் இடம் இருக்குங்க. இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டிருக்கிறாங்க, வீட்டிற்கு மதிப்பு போடலைங்க. ஆனால் வீடு ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வீட்டின் மொத்த விலை 3 சென்ட் இடத்தோடு சேர்த்து 5,50,000 தாங்க. இடத்தோட மதிப்பிலேயே இந்த வீட்டின் விலை 9 லட்சம் வரைக்கும் வரும். ஆனால் இவங்க வீட்டோடு சேர்த்து 5,50,000க்கு தராங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடத்தை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது பழைய ஓட்டு வீடு. இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் ஊத்துக்குளி ஆர்எஸ்க்கு நியரில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டில் 10க்கு 11 சைஸில் 2 பெட்ரூம்கள் இருக்குங்க. ஆப்போசிட்டில் ஒரு கிச்சன் ரூமும் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. கிச்சன் மற்றும் ரெஸ்ட் ரூம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குங்க. முன்னாடி திண்ணை இருக்குது. 3 அடிக்கு வாசல் கொடுத்துருக்குறாங்க. பக்கத்து வீட்டிற்கும் இந்த வீட்டிற்கும் நடந்து போக 3 அடி தடப்பாத்தியம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டிற்கு தலை ஓடுன்னு சொல்லப்படுற பழைய ஓடுகள் போட்டிருக்கிறாங்க. 2 தண்ணீர் கனெக்ஷன்ஸ் இருக்குது. இபி சர்வீஸ் இருக்குது. பத்திரப்படி 650 அடி இருக்குங்க. ஆனால் இது 3 சென்ட் இருக்குது. இது நத்தம் பட்டா இடங்க. டவுன் பஞ்சாயத்துக்கு சேர்ந்த இடம். இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை 2 லட்சம் ரூபா வரைக்கும் போகுங்க. வீட்டினுடைய விலை நீங்கள் 3 லட்சம் ரூபா வச்சுட்டா கூட மொத்தமாக இந்த வீட்டினுடைய விலை 9 லட்சம் வரும். ஆனால் இவங்க மொத்தமாகவே 5.5 லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மீடியேட்டர் கமிஷன் 5%ங்க. 5.5 லட்சம் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு சேலானதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரை ரிமூவ் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.